புலம்பெயர்ந்த சமூகத்திடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் உதவி செய்கின்றீர்கள், மக்களுக்கு உதவி செய்கின்றீர்கள், இலங்கை வாழ் மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி, ஈழத்து மக்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் உதவி செய்கின்றீர்கள்.
தற்போது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளானது ஒன்றில் முதியோர்களின் இல்லமாக இருக்கின்றது அல்லது ஓய்வு பெற்றவர்களின் அலுவலகமாக இருக்கின்றது.
முஸ்லீம்ன்றது ஓடுறது எங்களோட தமிழ் ரத்தம். அவர்கள் வந்து தமிழ் மொழி பேசுகிற, ஆனால் மதத்தால் வேறுபட்ட ஒரு சமூகம்.
வெளிநாடுகளில் உள்ளதை போல் படித்த இளைஞர்களை உள்வாங்கி தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கப்படும்.
அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போவதாக அறிவித்திருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
தன்னுடைய கட்சிக்கோ தன் மீதான வழக்குகளுக்கோ நிதி உதவி செய்ய விரும்பக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் நேரடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமத்துல்லாத்தி புவரகாத்து.
அபிவிருத்தியை முன்னிலைப்படுத்தி தேசிய அரசியலை முன்னெடுக்கப் போகின்றாரா? இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக முதியவர் மாவை சேனாதிராஜா செயற்படுகின்றார். தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தலைவராக முதியவர் சி வி விக்னேஸ்வரன் செயற்படுகின்றார்.
இப்போ வைத்தியராக இருந்தோன்னு தனி ஒருவர் தான் போராட போராடும் போது எல்லா பக்கத்தாலையும் உங்களுக்கு ஆதரவும் வெற்றியும் கிடைக்கும். ஆனால் அரசியல் என்ற ரீதியில் நீங்கள் தனி கட்சி தொடங்கி போ அதுக்கு அதன் மூலம் உங்களால் சாதிக்க முடியாது.
தமிழக வெற்றி கழகம் தேர்தலில் போட்டியிட்டதன் பின்னர் இளைஞர்கள் பலர் அரசியலுக்குள் ஈர்க்கப்படக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தென்மராட்சி பிரதேசத்தை மையப்படுத்தி போட்டியிடுகின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய அனைத்து வாக்குகளையும் ஒருமித்து பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இன்றையிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவேசமானது நிகழும், புதிய ஒரு அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பிக்க போவதாகவும் அதில் தான் தொடர்ச்சியாக அரசியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்திருந்தார். இதுவரை காலமும் தான் நேரடியான அரசியலில் ஈடுபட மாட்டேன் என அர்ச்சுனா தெரிவித்து வந்த நிலையில் இன்றைய தினம் அவர் அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றமை தமிழ் தேசிய பரப்பிலும் தமிழ் அரசியல்வாதிகள் மத்தியிலும் பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது, பல கருத்துருவாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. சில அரசியல்வாதிகள் இவருடைய அரசியல் பிரவேசம் தொடர்பாக எதிர்மறையான கருத்துக்களை தற்போதே பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். சில அரசியல்வாதிகள் இவருடைய அரசியல் பிரவேசத்தை வரவேற்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளானது ஒன்றில் முதியோர்களின் இல்லமாக இருக்கின்றது அல்லது ஓய்வு பெற்றவர்களின் அலுவலகமாக இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளினுடைய தலைமைத்துவம் என்பது முதியவர்கள் கையிலே உள்ளது, இளைஞர்களுடைய கைகளுக்கு மாறவில்லை. இளைஞர்கள் அரசியலுக்கு பெற வேண்டும் என்று அந்த தலைவர்கள் கூவி கூவி அழைத்தாலும் இளைஞர்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுப்பதாக இல்லை. உதாரணமாக குறிப்பிட்டேன், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக முதியவர் மாவை சேனாதிராஜா செயற்படுகின்றார். தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தலைவராக முதியவர் சி வி விக்னேஸ்வரன் செயற்படுகின்றார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக முதியவர் டாக்டர் சிவானந்தா அவர்கள் செயற்படுகின்றார். புலட்டினுடைய தலைவராக முதியவர் சித்தார்த்தன் அவர்கள் செயற்படுகின்றார். தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய செயலாளர் நாயகமாக முதியவர் ஆனந்த் சங்கரி செயற்படுகின்றார். இவ்வாறு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் ஒன்றில் முதியவர்களின் இல்லமாக இருக்கின்றது அல்லது ஓய்வு பெற்றவர்களின் அலுவலகமாக இருக்கின்றது என்ற ஆதங்கம் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுகின்றது. இளைஞர்களை அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைக்கக்கூடிய முதியவர்கள் அந்த இளைஞர்களுக்கு பொறுப்பை கொடுக்க தயாராக இல்லை. அவர்கள் சாகும் தருவாயிலும் அரசியல் கதிரைகளில் அமர்ந்தே சாக விரும்புகின்றார்கள். இது இளைஞர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்புகளை ஏற்படுத்தி வருகின்ற இந்த காலப்பகுதியில் தான் தற்பொழுது அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் பிரவேசம் நிகழ்ந்திருக்கின்றது. மக்கள் சொல்வதை செய்யக்கூடிய அரசியல்வாதியாக சொந்த காலிலே நான் நிற்கப் போகின்றேன் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார் அர்ச்சுனா அவர்கள். தனக்கு நேரடியான அரசியலில் ஈடுபட விருப்பம் இல்லை, நான் அது பற்றி சிந்திக்கவே இல்லை எனவும், பலர் தன்னை அரசியலுக்கு வருமாறு அழைத்ததாகவும், ஆனால் தற்போது தனக்கு வேறு வழி இல்லாமல் நான் அரசியலுக்குள் நுழைகின்றேன், நேர்மையான தமிழ் அரசியல்வாதிகள் இல்லாத ஒரு காரணத்தினால் நான் அரசியலுக்குள் நுழைகின்றேன் என்ற ஒரு தன்னுடைய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். வெளிநாடுகளில் உள்ளதை போல் படித்த இளைஞர்களை உள்வாங்கி தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கப்படும் என்ற ஒரு கருத்தினையும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய கட்சியில் படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என்ற ஒரு கருத்தினையும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தன்னுடைய கட்சிக்கோ தன் மீதான வழக்குகளுக்கோ நிதி உதவி செய்ய விரும்பக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் நேரடியாக தன்னுடைய கணக்கிலக்கங்களுக்கு பணங்களை வைப்பிடவும் எனவும், தன்னுடைய குரலை கேட்காமல் எந்த விதமான ஒரு கணக்குகளிலும் பண வைப்புகளை மேற்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் தன்னுடைய அரசியல் கட்சிக்கு நிதி சேகரிப்பதற்கான முயற்சிகளில் அர்ச்சுனா ஈடுபடுவதை வெளிப்படையாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் சரியான தலைமைத்துவம் இல்லாமல் தமிழினம் காணப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதனை நிவர்த்தி செய்வதற்காக தன்னுடைய கட்சி பாடுபடும் எனவும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தமிழ் முஸ்லிம் என்ற ஒரு பாகுபாடு இன்றி தமிழ் பேசும் சமூகமாக செயற்படுவதற்கு இந்த கட்சி வழிவகுக்கும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். அரசியல்வாதிகள் யாருடனும் நான் இணைய போவதில்லை, அரசியல்வாதிகள் என்னுடன் வேண்டுமென்றால் இணையலாம் என்ற ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கின்றார். தன்னுடைய அரசியல் கட்சியானது இனங்களை கடந்து அரசியல் செய்யும், மதங்களை கடந்து அரசியல் செய்யும் என்ற ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கின்றார். வைத்தியர் அர்ச்சுனாவுடைய அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்பு வெளியாகியதிலிருந்து பல்வேறான கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளன. அர்ச்சுனா அவர்கள் அபிவிருத்தியை முன்னிலைப்படுத்தி தேசிய அரசியலை முன்னெடுக்கப் போகின்றாரா அல்லது தமிழ் தேசிய அரசியலை உரிமை சார்ந்து தமிழ் தேசிய அரசியலை மேற்கொள்ளப் போகின்றாரா என்ற கேள்வி எழுகின்றது. தென்னிலங்கை அரசியல் கட்சிகளோடு இணைந்து தேசிய அரசியலை முன்னெடுக்கும் பட்சத்திலே ஒரு அமைச்சு பதவியை பெற்று அந்த மக்களுக்கு சேவையாற்ற முடியும் என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதுபோல தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற போதுதான் புலம்பெயர் தமிழர்களுடைய ஆதரவு கிடைக்கும், தமிழ் தேசிய அரசியலை இவர் செய்வதுதான் நல்லது என்ற ஒரு கருத்துக்களும் தற்போது நிலவி வருகின்றன. இவர் தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுப்பதை புலம்பெயர் தமிழர்களும் விரும்புவார்கள். இவருடைய கட்சிக்கு அதிக நிதி வழங்கக்கூடியவராக இருப்பவர்கள் புலம்பெயர் தமிழர்கள். எனவே அந்த கட்சியினுடைய கொள்கை வகுப்புகளை அவர்கள் அதிகம் தாக்கம் செலுத்துவார்கள் என்ற ஒரு கருத்து நிலை வருகின்றது. தற்போது உலகளாவிய ரீதியிலே இளைஞர்களின் அரசியல் பிரவேசம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த இந்திய தேர்தலில் கூட இளைஞர்கள் பலர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தமிழகத்திலும் எதிர்வரும் நாட்களில் இளைஞர்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகம் தேர்தலில் போட்டியிட்டதன் பின்னர் இளைஞர்கள் பலர் அரசியலுக்குள் ஈர்க்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என எதிர்கூறல்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில் தற்போது இலங்கையிலும் அதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய பரப்பிலே ஒரு இளைஞர் தன்னுடைய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போகின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றமை பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அர்ச்சுனா அவர்கள் ஊடகம் மூலம் தன்னுடைய கட்சியையும் தன்னுடைய கட்சியினுடைய கொள்கையையும் கொண்டு செல்ல முடியும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கின்றார். அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம் மீடியா மார்க்கெட்டிங் என்ற ஒரு விடயம். அந்த மீடியா மார்க்கெட்டிங் மூலம் தன்னுடைய கொள்கைகளை பரப்ப முடியும் என்ற அபார நம்பிக்கையில் இருக்கின்றார். மேலும் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் பிரவேசிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஏனெனில் தென்மராட்சியை பொறுத்தவரை தங்களுக்குரிய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லை என்ற ஒரு கவலை தென்மராட்சி பிரதேச மக்களிடம் தொடர்ச்சியாக இருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னர் தங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லை என்ற ஒரு கவலை இருக்கின்றது. கடந்த தேர்தல்களிலே அருந்தவாளன், சசிகலா ரவிராஜ் ஆகியோர் பெருவாரியான வாக்குகளை அந்த பிரதேசத்தில் பெற்றுக்கொண்டாலும் நாடாளுமன்றத்துக்கு செல்வதற்கான வாக்குகள் போதுமானதாக இருக்காதபடியினால் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. தற்பொழுது அர்ச்சுனா அவர்கள் தென்மராட்சி பிரதேசத்தை மையப்படுத்தி போட்டியிடுகின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய அனைத்து வாக்குகளையும் ஒருமித்து பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தென்மராட்சியில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுவிட்டு ஏனைய பகுதியிலும் அவர் வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் மூலம் அவருடைய நாடாளுமன்ற பிரவேசம் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இவருடைய அரசியல் பிரவேசத்தினால் பல அரசியல் கட்சிகளுக்கு பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனெனில் கடந்த காலங்களில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட பலர் தென்மராட்சி வாக்குகளை வைத்துக் கொண்டே நாடாளுமன்றத்தில் சென்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் அருந்தவாளனுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய பிரதம வேட்பாளராக இருக்கக்கூடிய சி வி விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் வாக்களித்திருந்தார். இந்த அடிப்படையில் அருந்தவாளனுக்கும் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இடையிலே வந்து ஒரு சிறிய வாக்குகள் வித்தியாசத்திலே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் நாடாளுமன்றம் சென்றிருந்தார். சசிகலா ரவிராஜுக்கு வாக்களித்தவர்கள் தங்களுடைய விருப்பு வாக்குகள் ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடும். இவ்வாறு தென்மராட்சி வாக்குகள் இவர்களுக்கு கிடைக்காமல் போகின்ற பட்சத்தில் அதனை அர்ச்சுனா அவர்கள் கைப்பற்றினால் ஏனைய கட்சிகளுக்கு அது பின்னடைவாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் அறகலைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களை தற்போது ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி எதிர்வரும் தேர்தல்களில் போட்டியிட இருக்கின்றார்கள். அவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரதான கோஷம் ஊழல் எதிர்ப்பு அல்லது ஊழல் ஒழிப்பு. எனவே அவர்கள் அர்ச்சுனாவை நாடக்கூடும். அவர்கள் தங்களுடைய வடக்கு முகவராக அர்ச்சுனாவை நியமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அர்ச்சுனாவும் ஊழலுக்கு எதிரானவர். எனவே அவர்கள் இருவரும் இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. இனிமேல் அர்ச்சுனா பொது வேட்பாளராக வர வேண்டும் என்ற ஒரு கருத்துக்கு இடமில்லாமல் போய்விடும். ஏனெனில் பொது வேட்பாளர் விடயத்தினை முன்னெடுக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் பொது வேட்பாளராக இருக்கக்கூடியவர் அரசியல் பிரவேசம் இல்லாத ஒருவராக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் எந்த விதமான அரசியல் கட்சிகள் சார்பாகவோ எந்த விதமான அரசியல் செயற்பாடுகளையும் ஈடுபடாதவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தியலை விதைத்திருந்தனர். அந்த அடிப்படையில் முன்னர் அர்ச்சுனா அவர்கள் தான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அரசியலுக்குள் இறங்க மாட்டேன் என்ற கருத்துக்கள் தெரிவித்த நிலையில் அவரை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்ற கருத்துக்கள் நிலவி வந்தன. இந்நிலையில் தற்போது அவர் தான் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பிக்க போவதாக கூறியதால் அவரை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தலாம் என்ற ஒரு கதைக்கு இனிமேல் இடமே இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முஸ்லிம்களோடு இணைந்து அவர் கூட்டணியை அமைக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். தமிழ் மற்றும் முஸ்லிம்களுக்கான கட்சியாக தன்னுடைய கட்சி இருக்கும் என அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். முஸ்லிம்களுடான கூட்டணியை தமிழர்கள் விரும்புவார்களா என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கிழக்கிலே முஸ்லிம் எதிர்ப்பு வாதம் என்பது பலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வாக்குகள் கிழக்கிலே சரிவதற்கு பிரதான காரணம் முஸ்லிம் எதிர்ப்பு வாதமே ஆகும். பிள்ளையான், கருணா போன்றவர்கள் கிழக்கிலே முஸ்லிம் எதிர்ப்பு வாதங்களை முன்வைத்து அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். முஸ்லிம்களோடு நல்லுறவை பேணுவதாக தெரிவித்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த காலங்களோடு ஒப்பிடையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரிவான வாக்குகளை பெற்றிருந்தது. அரசியல் கட்சிகள் இவருக்கு எதிரான காழ்ப்புணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இவர் அரசியல்வாதிகளை வெளிப்படையாகவே பகைத்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய அங்கையன் ராமநாதன் போன்றவர்களையும் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய சிவஞானம் சிறிதரன் போன்றவர்களையும் இவர் நேரடியாகவே எதிர்த்திருந்தார். எனவே இவருடைய ஆதரவாளர்கள் இவருடைய அரசியல் பிரவேசத்தை எதிர்க்கக்கூடும், இவருக்கு எதிரான நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஏனெனில் அவர்களுக்கும் அது ஒரு பாதிப்பாக அமையும். தங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளை இவர் உடைக்கக்கூடும் என்ற அடிப்படையில் இவருக்கு எதிரான பிரச்சாரங்களை கட்டியெழுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
Good afternoon. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு ஷார்ட் லைவ் என்னென்றால், ஒரு நான் பார்த்தேன், நான் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு யூடியூப் வீடியோ ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து நான் முஸ்லீம்களுக்கு எதிரானால் நான் திருப்பி இயக்கத்தை திரட்டு திரட்டி முஸ்லீம்களுக்கு எதிராக போராடப்படுகிறேன்னு சொல்லி ஒரு யூடியூப் அன்பர் வந்து எழுதியிருந்தார். அவருக்குரிய என்னுடைய ஒரு ஷார்ட் வீடியோ உண்டு. முஸ்லீம்ன்றது ஓடுறது எங்களோட தமிழ் ரத்தம். அவர்கள் வந்து தமிழ் மொழி பேசுகிற, ஆனால் மதத்தால் வேறுபட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் வந்து நான் எப்படி இருந்தேன்னு என்னுடைய முஸ்லீம் நண்பர்களுக்கு வன்றாக தெரியும். அது சியாத் நானாவாக இருக்கலாம், அனஸ்லியாக இருக்கலாம், தாஹிராக்காவாக இருக்கலாம், தெரியும். அதையும் வடிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு அவர்களுடைய மொழி மதம் எப்படி பிடிக்கும்ன்றதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அவர்களை மாதிரியே எனக்கு க்ரீட்டிங் சொல்ல முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமுத்தல்லாத்தி புவரகாத்து. Thank you so much. அவர் சொன்ன அந்த யூடியூப் வீடியோக்குரிய பதில். Thank you thank you so much.
வைத்தியர் அர்ச்சுனாவுடைய அரசியல் பிரவேசம் தொடர்பாகவும் அர்ச்சுனாவுடைய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவும் பல புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய அறிவுரைகளை, தங்களுடைய வாழ்த்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அவற்றை தற்போது கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா வந்து நான் இதில் பார்த்துட்டு இருந்தேன். நான் அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போவதாக அறிவித்திருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள் அர்ச்சுனா.
வணக்கம் வைத்தியர். நீங்கள் இப்போ வைத்தியராக இருந்தோன்னு தனி ஒருவராக போராட போராடும் போது எல்லா பக்கத்தாலையும் உங்களுக்கு ஆதரவும் வெற்றியும் கிடைக்கும். ஆனால் அரசியல் என்ற ரீதியில் நீங்கள் தனி கட்சி தொடங்கி போ அதுக்கு அதன் மூலம் உங்களால் சாதிக்க முடியாது. நீங்கள் கனவேற்ற உசுப்பேத்தல செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கள், அப்போது தெரியும் விளங்கும் உங்களுக்கு.
டாக்டர் அர்ஜுனாவை வீழ்த்தியவர்கள் யார் என்று பார்த்தால் வடமாகாணத்தில் இருக்கின்ற வைத்திய மாஃபியாக்கள் அல்ல, வைத்திய சிஸ்டமேட்டிக்கு எதிரானவர்கள் அல்ல.
இவரை வீழ்த்தியவர்கள் இவரோடு இவருக்கு உதவியாக களத்திலே நின்று இவருக்கு உதவி செய்கின்றவர்கள்தான் இவரை வீழ்த்தினார்கள். ஏனென்று சொன்னால், விசேடமாக யூடியூப் சேனல் செய்பவர்கள் தங்களுடைய வியூவர்ஸையும், அதாவது ஒன்றுக்கு முரணான கருத்துக்களையும் தங்கள் முகங்களையும் பத்திவிட்டு அவ்வாறான ஒரு செயல்பாடுகள் ஈடுபடுகின்றார்கள். ஏனைய லோக்கல் மீடியாக்களை வைத்து பொய்யான செய்திகளை வெளியிட்டு மக்களை குழப்புகின்ற சூழ்ச்சியில் ஈடுபடுகின்ற இவ்வாறான கரஸ்பாண்டிங் ஊடகங்கள் தான் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு இந்நிலை ஏற்படுத்துவதற்கான காரணமாக இருந்தார்கள், இருக்கின்றார்கள். பொய் இந்த குழுமத்தில் கூட பொய்யான பரப்பு பரப்புரைகள் பொய்யான பரப்புரைகளை உருவாக்குகின்றார்கள். நடந்தவற்றையும் நடக்காதவற்றையும் ஒன்றாக திரித்து பிணைந்து அவற்றை உண்மைக்கு புறணா புறம்பான செய்திகளை எல்லாம் சேர்த்து மக்களை குழப்புகின்ற சூழ்ச்சிகளை உருவாக்குகின்றார்கள். அதற்கு புலம்பெயர்ந்த சமூகத்திலே இருக்கின்றவர்களும் ஒத்து போகின்றார்கள், சோரம் போகின்றார்கள் நினைக்கின்ற பொழுது கவலையாகவும் ஆத்திரமாகவும் இருக்கின்றது. அர்ஜுனா காட்டிய வழியிலிருந்து அதிலிருந்து நீங்கள் ஆரம்பிங்கள் என்று சொன்னால் அவரையே இந்த நாடகத்தில் இழுத்து கொண்டு அவருக்கு பின்னால் போக வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னது மக்கள் புரட்சிக்கு அப்பால் மக்களாகிய நீங்கள் துணிந்து நின்று கேள்வி கேளுங்கள். ஒரு மனிதனால் இயன்றவை ஏன் ஒரு மக்களால் இயலாமல் போனது என்பதுதான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்கின்றதை தவிர, இங்கே வியூவர்ஸுக்காகவும் சப்ஸ்கிரைப்புக்காகவும் உங்களுடைய மீடியாக்களில் உங்களுடைய திரிவற்ற முகங்களை பார்ப்பதற்காகவும் இங்கே ஒரு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை யோசியுங்கள், அவருடைய பின்புலத்தை யோசியுங்கள். ஒரு ஒருவன் படித்து ஒரு வைத்தியனாக ஆகும் போது அவரிடம் இருக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக சுக்கு நூறாக மாறிக்கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த வலைத்தளத்தில் இந்த குறிப்பு டாக்டர் அர்ஜுனா என்று சொல்லி அவரால் ஆரம்பிக்கப்பட்ட குறிப்பிலே பலர் அட்மினாக இருக்கின்றீர்கள். நேற்று நீங்கள் வாஷப் பண்ணீர்கள், தேவையற்ற பதிவுகள் என்று சொல்லி வாஷப் பண்ணீர்கள். ஏன் நீங்கள் இந்த மீடியா வலைத்தளங்களிலே இடுகின்றவர்களை நீங்கள் ஏன் இன்னும் வாஷப் பண்ணவில்லை? ஏன் பொய்யான பரப்புரைகளை இவர்களுக்கு நீங்கள் வாஷ், அதாவது இதனுடைய சூழ்ச்சி என்ன, இங்கு நடப்பது சூழ்ச்சி என்ன என்று அரசியலில் களம் காண இருப்பார் என்பது இது அடுத்த வியூ. அதாவது வைத்தியத்துறையே மேம்படுத்த முடியாமல் போன ஒரு சிஸ்டமேட்டிக்கு இனி வைத்தியத்துறை புதிய அறக்கலைகளை உருவாக்க போகின்றீர்களா? மக்களை பலிகாடாக்க போகின்றீர்களா? மக்களை ஏற்கனவே அரசியல் கைதிகள் சிறைச்சாலைகளில் இருப்பது போன்று அப்பாவி பொதுமக்களும் போய் இவ்வாறான அறக்கலைகளை தோற்றுவித்தவர்கள் என்று சொல்லி வை சிறைச்சாலைகளிலே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? இதுதானா உங்களுடைய யுக்தி, வியூவம், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம்? புலம்பெயர்ந்த சமூகத்திடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் உதவி செய்கின்றீர்கள், மக்களுக்கு உதவி செய்கின்றீர்கள், இலங்கை வாழ் மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி, ஈழத்து மக்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் உதவி செய்கின்றீர்கள். உங்களுடைய உதவிக்கும் பெருந்தன்மைக்கும் நாங்கள் ஈடு கொடுக்க முடியாது. ஆனால் புதிய சூழ்ச்சிகளும் புதிய யுகங்களும் யுக்திகளும் எவ்வாறு பன்மையா பழைய அரசியல் தலைமைகள் உங்களுக்கு தெரியும், நாட்டுக்கு வடமாகாணத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் வந்தார்.
வடமாகாணத்தை பொறுப்படுத்தார் ஒரு நீதியரசராக. இறுதியில் எங்கே சென்றார்? இன்று வடமாகாணத்தில் இருக்கின்றாரா, இல்லை பார்லிமெண்ட்டுக்கு போய் மக்களாக குரல் கொடு மக்களுக்காக குரல் கொடுக்கின்றாரா? எதுவும் இல்லை. எல்லாமே ஒரு நிரல் ஒரு ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு உட்படுத்தப்பட்ட சூழ்ச்சியாகவே இருக்கின்றது. ஒரு ஆதங்கம் தான் இது. என்னுடைய ஒரு ஒரு ஆதங்கமாக வெளிப்படுத்துகின்றேன். ஈழத்திலே வாழுகின்ற நாங்கள் மன்னாரிலோ வவுனியாலோ வன்னியிலோ யாழ்ப்பாணத்திலேயோ கிழக்கிழங்கையிலேயோ மத்திய மலைநாட்டிலேயோ வாழுகின்ற தமிழ் பேசும் முஸ்லிம் தமிழ் மக்களாகிய நாங்கள் உங்களிடம் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், இது ஒரு சூழ்ச்சியா அல்லது ஏன் இது ஒரு நிகழ்ச்சி நிரலில் நடக்கின்றதா? ஒரு வைத்தியரை இன்று அரசியலுக்குள் இழுத்து வருகிறார். அவர் சொன்னார், நான் அரசியலுக்கும் வரக்கூடும் அப்படி என்று சொன்னால், மக்களாகிய நீங்கள் இதற்கு சரியான ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வெறுமனே பதிவுகளுக்காகவும் வெறுமனே உங்களுடைய சுய லாபங்களுக்காகவும் புலம்பெயர்ந்த சமூகத்திலே இந்த இவ்வாறான ஈழத்து பிரச்சனைகளை காட்டி மனம் பணம் சம்பாதிக்கின்றவர்களுக்கும் இன்னுமாக பல்வேறுபட்ட வியாபாரங்களை இந்த வலைத்தளங்களிலே செய்கின்றவர்களுக்காகவும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு தனி மனிதனுடைய வாழ்வை புதைத்து விடாதீர்கள். மக்களாகிய நீங்கள் பாதுகாக்க பாதுகாப்பு கொடுக்க முடியாவிட்டாலும், மக்களாகிய நீங்கள் அவருக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும், அவர் உங்களுக்கு சொல்லித்தந்த வழிகள் அதை பின்பற்ற முடியாவிட்டாலும், மீண்டும் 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 புரட்சிகளை ஒன்றுபடுத்த. உங்களுக்கு உதாரணம் ஒன்று சொல்லுகின்றேன். இலங்கையிலே கோத்தாபாய ஜனாதிபதி அவர்களை நாட்டை விட்டு விரட்டுவதற்கு சிங்கள இனம் மேற்கொண்ட அறக்கலையின் போது அவர்கள் மாவட்டம் மட்டுமல்ல, மாகாணம் மட்டுமல்ல, முழு இலங்கை வாழ் சிங்களவர்களும் ஒன்றுபட்டு திரண்டு ஒரு ஒரு நாட்டினுடைய அதிபரையே அந்த அதிபருடைய அலுவலகத்திலிருந்து வெளியேற்றினார்கள். ஆனால் இன்று இதை நீங்கள் தமிழாக்கல் செய்திருந்தால் அந்த டைம் எத்தனை குடும்ப தலைவர்கள், எத்தனை புரட்சி பெண்கள் இந்த நேரம் கைதிகளாக, பணைய கைதிகளாக, அதாவது குற்றவாளிகளாக, பல்வேறுபட்ட துறைகளிலே அரசியல் கைதிகளாக நாட்டை குழப்புகின்ற சூழ்ச்சிகளை மேற்கொள்ளலாம்னு சொல்லி பல்வேறுபட்ட ஒரு சூழ்ச்சி பொறிமுறைகளை உருவாக்கி இன்று நீங்கள் சிறைச்சாலையிலே கம்பி எண்ண வேண்டியதாக இருந்திருக்கும், அடைபட்டிருப்பீர்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு அவை அப்படியே பேச பேசு பொருளாக இருக்கும். அதை வைத்து சில வியாபாரம் செய்வார்கள். அதை வைத்து இந்த யூடியூப் சேனல்கள், ஃபேஸ்புக் வலைத்தளங்களிலே வாருகின்ற, இன்ஸ்டாகிராமில் வாருகின்றவர்கள் அதை வைத்து விவாரம் வியாபாரம் செய்து தங்களை பெரியவர்களாக ஆக்கி கொண்டு பண மோசடியில் ஈடுபடுவார்கள். தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், புரிந்து செயல்படுங்கள். புரியாவிட்டால் புரிந்து செயல்படுபவர்களோடு துணை போகுங்கள், உதவி செய்யுங்கள். உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு புதிய யுகம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சிந்தியுங்கள், சிந்தனையின் வழியில் செல்லுங்கள். அபாண்டமான சூழ்ச்சிக்காரர்களுடைய அபாண்டமான பதிவுகளாலும் அபாண்டமான தகவல்களாலும் நீங்கள் குழப்பமடைந்து ஒருவர் இருவராக மூட்டி இறுதியில் நீங்கள் ஒரு உயிரை நீங்கள் மண்ணுக்குள்ளே புதைப்பீர்கள் என்பதுதான் திட்டவட்டமாக தெரிகின்றது.
மிகவும் அவதானமாக செயல்படுங்கள். புலம்பெயர்ந்து வாழ் வாழும் அன்பு சகோதரங்களுக்கும் இதை நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். அங்கிருந்து ஈழத்து மக்களுக்கு நீங்கள் செய்கின்றவையும் நீங்கள் அனுப்பிய உங்களுடைய பணங்கள் சரியாக முகாமைத்துவப்பட்டிருக்கின்றதா என்பதை நீங்கள் பார்க்க விரும்புகின்றீர்கள். ஆனால் அது யார் கள்வர் கையில் நீங்கள் கொடுத்த பிறகு எவ்வாறு அது முகாமைப்படுத்தப்பட்டதாக இருக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள். நீங்கள் உங்களிடம் வருகின்றார்கள், நாட்டுக்கான விஜயம், மக்களுக்காக பேச போகின்றோம், ஜெனீவாவில் பேச போகின்றோம், ஐரோப்பாவில் பேச போகின்றோம் என்று சொல்லி சாயம் பூசப்பட்ட அரசியல் தலைமைகளாக வந்து உங்களையும் நாட்டில் இருக்கின்ற இல்லாத பொல்லாதங்களையும் சொல்லி உங்களிடமிருந்து பணத்தை பறித்து இலங்கையில் புலம்பெயர்ந்த சமூகத்திலும் பணம் பறிக்கின்றார்கள். இலங்கையில் தமிழ் மக்களை அடகு வைத்து அரசியல் தலைமைகளிலும் பணம் பறிக்கின்றார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும்.
இனி இவரை மாதிரி அர்ஜுனா மாதிரி டாக்டரை வந்து தேடினாலும் நீங்கள் எடுக்க மாட்டீங்கள். அதனால் இவரை விட்டுவிட வேண்டாம். இவரை யாழ்ப்பாணத்துக்குள் வைத்திருக்கிற வழியை பாருங்கள் என்று சொல்லி போடுங்க யூடியூபில். மக்கள் அவ்வளவு பேரும் சேர்ந்து போராட்டம் நடத்த வேண்டும். முழு இலங்கையும் போராட்டம் நடத்த வேண்டும். அர்ஜுனாக்கா வண்டி முழு இலங்கையும் வந்து முழு டாக்டர்ஸையும் கேள்வி கேட்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய அக்கிரமம் நடக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நிறைய உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றது. தெல்லிப்பளை வைத்தியசாலையிலேயும் நிறைய பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அதே யாழ்ப்பாண வைத்தியசாலையிலேயும் நிறைய மந்திகை வைத்தியசாலையிலே நிறைய பேர் செத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால வந்து கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? என்ன இது அரசாங்கம் வந்து இப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டுது சொன்ன உடனே நீங்கள் எல்லாம் பின் வாங்குகிறீர்கள். அரசாங்கத்துல வேலை செய்கிறவர்கள் யார்? உங்களை மாதிரி சாதாரண மனிதர்கள் மனிதர்கள் தானே. அப்ப அவர்களுக்கு வந்து அந்தளவு தைரியமும் இருக்குது தானே. ஏன் எங்களோட மக்களுக்கு அவ்வளவு தைரியம் இன்னும் வரவில்லை? போராட்டம் நடத்தி எங்கள் அர்ஜுனாவை வந்து வெளியேற்றினதுக்கான தகுந்த காரணத்தை காட்ட சொல்லுங்கள். தகுந்த காரணத்தை அவரை வெளியேற்றினதுக்காக தகுந்த காரணத்தை காட்ட சொல்லுங்கள். மக்கள் வாயை மூடுகிறோம் என்று தகுந்த காரணத்தை அவர்கள் காட்டவில்லையே. அவருக்கு சரியான ஒரு கடிதம் இன்னும் வழங்கப்படவில்லையே. சரியான கடிதம் எப்படி வழங்குறது? அவர் குற்றம் இழைத்தா தானே சரியான கடிதம் வழங்குறது. அவர்கள் பிழையான கடிதத்தை கொடுத்து விட்டால் அர்ஜுனா கொண்டு போய் அதை நீதிபதியிடம் கொடுத்து அவர்களுக்கு எதிராக வாதாடுவார் என்று சொல்லித்தான் அவர்கள் கொடுக்கிறார்கள் இல்லை கடிதத்தை கூட. அதனால் அவர்கள் புத்திசாலித்தனமாக தான் இருக்கிறார்கள். அதனால் மக்கள் விடக்கூடாது. யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு படித்தவர்கள் இருந்து கொண்டு இந்த அர்ஜுனாவை காப்பாற்ற முடியாமல் அர்ஜுனாவை பிரதனியாக அனுப்புகிறார்கள். நீங்கள் எல்லாரும் என்ன போராட்டம் போராட்டம் என்று என்ன போராட்டத்தை நடத்தினார்கள்? என்ன போராட்டம்? என்ன ஒன்றும் விளங்கல. போராட்டத்தை நடத்தி என்னத்தை கண்டீர்கள்? இன்றைக்கு அர்ஜுனா தனி மனிதனாக நின்றுதானே போராடி கொண்டிருக்கின்றார். மக்கள் வந்து குரல் எழுப்பினாலும் வந்து அங்கே ஒன்றுமே பயன்பாடு நடக்கவில்லையே. இதனால் வந்து அவங்களுக்கு தானே, எதிரிக்கு தானே வெற்றியாக இருக்கிறது. அங்கே சாவச்சேரிக்குள்ளே இவ்வளவு பணியாளர்கள் இருந்து இவ்வளவு டாக்டர்ஸ் இருந்து ஒருதர் வெளியில வந்து நின்று அர்ஜுனாவுக்காக வேண்டி ஒருதரும் வாக்கு மூலம் கொடுக்கவில்லையே, யாரும் கொடுக்கவில்லையே. எல்லாரும் பின் பின்னுக்கு நிற்கிறார்களே, வாயை மூடிக்கொண்டு தானே இருக்கிறார்கள். அதுக்குள்ள இருக்கிறவர்களை பேட்டி எடுங்கள். யாழ்ப்பாண சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கிற டாக்டர்ஸையும் அங்கே வே வேலை செய்கிறவர்களையும் அங்கே இருக்கிற நோயாளிகளையும் டியூட்டி பஸ் போயிட்டு வாக்கு மூலம் எடுங்கவன். ஏன்னா அங்கே அவர்களை கதைக்க வைத்து நீங்கள் போடுங்கவன். என்னத்துக்கு அர்ஜுனாவை நோண்டி நோண்டி கொண்டிருக்கிறீர்கள்? அர்ஜுனா தான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு, இனி என்ன சொல்றதுக்கு இருக்குது? இவ்வளவு சொல்லிட்டார். அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து எல்லாமே சொல்லிவிட்டாரு. இப்ப இனி என்னதான் மக்கள் சொ எதிர்பார்க்கிறார்கள்? போய் ஹாஸ்பிட்டலை அடித்து நொடுக்கினாலும் பிரச்சனை இல்லை. என்ன அவன் மயூரன் வந்து என்ன டாக்டர் மாதிரியா நடந்து கொண்டான்? அவன் ரவுடிசம் தானே பண்ணி இருக்கிறான். இந்த ஆவா குரூப்புகள் அந்த வால்வெட்டு குரூப்புகள் மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறார். படித்த டாக்டர் மாதிரியா நடந்து கொண்டிருக்கிறார். எதுக்கு டாக்டர் அர்ச்சுனா மீது கை வைத்தார்? கை வைத்ததுக்கு அவன் தான் பதில் சொல்ல வேண்டும். இதை மக்கள் யாரும் கதைக்காமல் என்ன அர்ஜுனாவுக்காக கதைக்கிறோம், அர்ஜுனாவுக்காக வேண்டி வாட்ஸ்அப்ல இவ்வளோ பேர் நிற்கிறோம்டா என்ன டாக்டருக்காக வேண்டி வாட்ஸ்அப்ல வந்து நின்று கதைச்ச என்ன பிரயோசனம்? அங்க கதைக்க வேண்டிய இடத்துல தானே கதைக்க வேண்டும். யாழ் மண்ணில் இருக்கிற அவர் போகின்ற வாதாடுகிற கோர்ட்டில் கேஸ்ல தானே கதைக்க வேண்டும். இவ்வளவு மக்களும் போய் கோர்ட்டு கேஸ் வாசல்ல நின்று இருந்தாலும் இன்றைக்கு அர்ஜுனா பிரதனியா போயிருக்க மாட்டார். சாவச்சேரியிலேயே வந்து வைத்தியம் செய்து கொண்டிருந்திருப்பார். சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்லேயே அவர் வேலை செய்து கொண்டிருந்திருப்பார். நான் கூறுவதில் எந்த பிழையும் இல்லையோ இருக்கோ தெரியவில்லை. ஆனால் மனச்சாட்சியின்படி நடந்து கொள்ளுங்கள். ம அநீதிக்கு நேராக நடந்து கொள்ள வேண்டாம். எத்தனையோ உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறது. பலியாகிறதின் காரணம் கூட விளங்கவில்லை. இந்த படித்த ம மனிதர்களுக்கு ஒன்று யாழ்ப்பாணத்து மனிதர்களுக்கு தான் படிப்பறிவே கூட இருக்கிறது. புத்திசாலித்தனமானவர்கள் என்று உலகமே நான் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்து மக்களுக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற அவ்வளவு மக்களும் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னத்துக்காக வேண்டி முரண்பட வேண்டும்? நாளைக்கு இதே நிலைமை எல்லாருக்கும் வரப்போகின்றது. அவருக்கு மட்டுமில்லை, அர்ஜுனாவுக்கு மட்டுமில்லை, மற்றவர்களுக்கு நடக்கத்தான் போகின்றது. வெளியில் வந்து ஒரு குற்றத்தை குற்றவாளியை வந்து காட்டி கொடுக்கும் போது அவருக்கும் அதே நிலைமை தான் வரப்போகுது. அர்ஜ அர்ஜுனாவின் நிலைமை தான் வரப்போகின்றது. நீங்கள் யாழ்ப்பாணம் மண்ணிலே தான் உங்கள் பிள்ளைகளை பெற்று வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நாளைக்கு இப்படித்தான் நடக்க போகுது. இன்றைக்கு விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அர்ஜுனா குற்றவாளி குற்றவாளியை உள்ளுக்கு வைத்து காப்பாற்றி கொண்டு அரசு அர்ஜுனாவை வெளியேற்றி இருக்கிறது. நாளைக்கு குற்றம் பெருக போகுது நாட்டில். இதை விடக்கூடாது. இந்த முற்றுப்புள்ளி இந்த அர்ஜுனாவோடையே முடிய வேண்டும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் அர்ஜுனாவோடையே முடிய வேண்டும் என்று சொன்னால் இதுக்கு ஒரு தீர்வு. மக்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்ல இருந்து எந்த பிரயோசனமும் இல்லை. அங்கே கதைக்க வேண்டிய இடங்கள்ல கதைக்க வேணும். கதைத்து அர்ஜுனாவுக்கு வந்து நாளைக்கு வந்து அவர் பிரதனியாவுக்கு போ விடக்கூடாது. அவரை அர்ஜுனா யாழ்ப்பாண மண்ணில் தான் இருக்க வேணும். இப்போ அர்ஜுனாவுக்கு உரிமையே யாழ்ப்பாண மண். அவரை மிரட்டி வைக்கிறார்கள் எதிரிகள். அவரின் வீடு, அவற்றை சொந்தக்காரர் வீட்டுக்குள் போய் அர்ஜுனாவை தூக்குவோம், அர்ஜுனாவை இதண்டுவோம்னு சொல்லி அங்கே மிரட்டுகின்றார்கள். யார் அவர்கள்? யார் அவர்கள்? அதை தேடி பிடியுங்கள். யார் அவர்கள்? அர்ஜுனாவுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை. அர்ஜுனாவுக்கு அந்த எதிரிகள் மூலமாக எது நடந்தாலும் மக்கள் வந்து என்ன செய்ய போறீர்கள்? இவ்வளவு மக்களும் என்ன இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லி என்ன செய்ய போறீர்கள்? உங்கள் வீட்டில தான் ஒவ்வொருத்தருக்கும் மரணம் நிகழ்கின்றது. இந்த ஹாஸ்பிட்டலை நம்பி சென்று ஒவ்வொருத்தருக்கும் மரணம். இந்த அர்ஜுனாவினால் எந்த உயிரும் பலியாகவில்லை. அதனால் வந்து அர்ஜுனாவை காப்பாத்துங்கள், ப்ளீஸ் காப்பாத்துங்கள்.